மறுபடியும் பட வாய்ப்புகள் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு பிக் பாஸ்குள்ள போய் அசிங்கப்பட்டு வந்த பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கஞ்சா கருப்பு. இவரோட பேச்சே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆரம்பத்துல சினிமாக்குள்ள வரும்போது ரொம்பவும் நக்கலும் நையாண்டியுமா பேசுவாரு. முக்கியமா படத்துல மற்ற நடிகர்கள் இவரை சீண்டி பாக்குறதே காமெடியா வச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட இவர் தொடர்ந்து நிறைய படங்களை நடிச்சு நம்ம தமிழ் சினிமாவுல கலக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல இவரோட வாய்ப்புகள் எல்லாமே பறி போச்சு. புது புது காமெடி நடிகர்கள்லாம் சினிமாக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா கஞ்சா கருப்பை எல்லாருமே மறந்துட்டாங்க. சரி, மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் தனக்கு சம்பந்தமே இல்லாத பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. பிக் பாஸ் சீசன் 1ல இவர் வருவாரு. ஆனா பிக் பாஸ்குள்ள போய் கொஞ்ச நஞ்ச நல்ல பேரையும் கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கஞ்சா கருப்பு ஒரு காமெடியன், மனுஷன் எப்பவுமே காமெடியில தான் கலக்குவார்னு பார்த்தா உள்ள போய் வன்மத்தோட பேசி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. கஞ்சா கருப்பு பிக் பாஸ்குள்ள போயிட்டு தன்னோட மொத்த வன்மத்தையும் கக்கிக்கிட்டே இருந்தாரு. இதனால மக்கள் கிட்ட வெறுப்பை தான் சம்பாதிச்சாரு. பிக் பாஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு நிறைய பட வாய்ப்புகள் வரும், மறுபடியும் கெரியரை தொடங்கிடலாம் நினைச்சா கஞ்சா கருப்பை அதுக்கப்புறமா தான் மொத்தமா ஒதுக்கி வச்சாங்க. ரீசெண்டா கூட தன்னோட வீட்டுக்கு வாடகை கொடுக்கல அப்படின்னு வீட்டோட ஓனர் கஞ்சா கருப்பு மேல ஒரு கேஸ் வேற போட்டிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரவணன். ஆரம்பத்துல இவர் ஒரு ஹீரோ அப்படின்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இவர் ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாவில நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா போக போக இவருக்கு வாய்ப்புகள் சரியா வரல. பண ரீதியாவும் இவருக்கு நிறைய கஷ்டம் இருந்ததுனால சினிமா விட்டு கொஞ்சம் விலகிட்டாரு. அதுக்கப்புறமா பருத்தி வீரன் அப்படின்ற படத்துல தான் இவருக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு நம்ம சித்தப்பு சரவணன் சும்மா வேற லெவலா ஆக்ட் பண்ணிருப்பாரு. ஆனா அதுக்கப்புறமா சரவணன் அதை சரியா பயன்படுத்திக்கல. இவர் ரொம்ப வீம்பு பிடிப்பாரு அப்படின்ற ஒரு டாக் இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கு. அதனாலேயே நிறைய பேர் இவருக்கு வாய்ப்பு கொடுக்க தயங்கினாங்க. இருந்தாலும் அப்பப்போ ஏதாவது ஒரு கேரக்டர் ரோல் மட்டும் பண்ணுவாரு. அந்த நேரத்துல தான் இவருக்கு பிக் பாஸ் சீசன் 3ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. சரி, இதுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா இன்னும் ஃபேமஸ் ஆகும், தன்னோட மார்க்கெட்டை பெருக்கிக்கலாம் அப்படின்னு ஆசையா உள்ள போனாரு. ஆனா போன இடத்துல தேவையே இல்லாத லூஸ் டாக்லாம் விட்டதுனால பிக் பாஸ்ல இருந்து எலிமினேட் ஆகி வெளியே வந்தாரு. சித்தப்பு சரவணன் மேல இருந்த மரியாதை பிக் பாஸ்க்கு அப்புறமா இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சேரன். பல குடும்பங்கள் இவரை தூக்கி கொண்டாடுறதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? இவர் எடுக்கக்கூடிய படங்கள் தான். இவரோட படத்துல இருக்கக்கூடிய கதைகள்லாம் பார்த்திருக்கீங்களா? கொஞ்சம் கூட மண்மனம் மாறாத அளவுக்கு பொக்கிஷமான படங்களா இருக்கும். அதனாலேயே சேரன் அப்படின்னா ஒரு சூப்பரான டைரக்டர் அப்படின்ற பெயர் இவருக்கு ஒரு காலத்துல இருந்துச்சு. ஆனா இப்போ சேரனை எல்லாரும் கழுவிதான் ஊத்துறாங்க. இவரோட போதாத காலமும் என்னவோ தெரியல, ஒரு கட்டத்துக்கு மேல சேரன் பயங்கரமா அடிவாங்க ஆரம்பிச்சாரு. அந்த டைம்ல தான் இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பிக் பாஸ் சீசன் 3. அதுல கலந்துக்கலாம், தன்னோட முகத்தை மறுபடியும் மக்கள் கிட்ட காமிப்போம், மறுபடியும் சினிமாவுல ஒரு நல்ல இடத்தை பிடிக்க முடியும் அப்படின்னு ஆசையா பிக் பாஸ் குள்ள போனாரு. ஆனா நடந்த கதை மொத்தமா வேற. அங்க போனதுல இருந்து ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அவமானத்தை மட்டுமே சந்திச்சாரு சேரன். சேரனை சும்மா வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். தனக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல பேரையும் கெடுத்துக்கிட்டாரு. எதுக்கு பிக் பாஸ் குள்ள போனாருன்ற மாதிரி ஆயிடுச்சு கடைசி. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிங்கர் வேல்முருகன். நிறைய கானா பாடல்களை இவர் பாடியிருக்காரு.
யூடியூப்ல போய் பாத்தீங்க அப்படின்னா இவரோட பாடல்கள் நிறையவே இருக்கும். ஆனா சரியான அங்கீகாரம் இவருக்கு கிடைக்கல. அப்பப்போ ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதுவுமே மொக்கையா தான் முடியும். அதனால மக்கள் கிட்ட இன்னும் ஃபேமஸ் ஆகணும், நம்மளோட டேலண்ட்டை இன்னும் எல்லாருக்குமே தெரிய வைக்கணும் அப்படின்னு தான் பிக் பாஸ்குள்ள கூப்பிட்டதும் சரி உடனே ஓகேன்னு சொல்லி உள்ள போயிருக்காரு. ஆனா அங்க போய் நடந்த சம்பவமே வேற. உள்ள போய் இவரை வச்சு செஞ்சுட்டாங்க. யாருமே இவருக்கு சரியா மரியாதை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லியாகணும். அங்க போய் நிறைய அவமானத்தை சந்திச்சாரு, வன்மத்தை கக்குனாரு, பிரச்சனைகள் பண்ணாரு. போன வேகத்துல அப்படியே வெளியே வந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாவா செல்லத்துரை. சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர் அப்படின்னு இவருக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. ஆனா அதை மொத்தமா கெடுத்துக்கிட்டாரு பிக் பாஸ்குள்ள போய். பிக் பாஸ் சீசன் 7ல இவர் உள்ள போனாரு. அங்க போய் இவரால தாக்கு பிடிக்கவே முடியல. இந்த நிகழ்ச்சியை விட்டு அவர் மொத்தமா வெளியே வந்ததுக்கு அப்புறமா பாவா செல்லத்துரையை யார் அங்க போக சொன்னா, அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதையே அங்க போய் கெடுத்துக்கிறார் அப்படின்ற பெயர் நிறைய இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.